அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் பாரதிதாசன் தொடர்பான கேள்விகள் இரண்டாயிரத்தி பத்து முதல் இருபத்தி மூன்று வரை கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் கேள்வி பாருங்கள். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீயே என பத்திரிகை பெண்ணை பாராட்டும் கவிஞர் யாருன்னு பாருங்க. பாரதிதாசன் அவர்கள்தான் காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீயே என பத்திரிகை பெண்ணை பாராட்டும் கவிஞராவார். பிசிராந்தையார் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? பிசிராந்தையார் அப்படின்னாவே நம்ம பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஞாபகம் வந்துடணும். இது என்ன வகையான நூல், இதற்கு என்ன விருது கிடைத்ததுங்கிறதெல்லாம் கேள்விகள் இருக்கு, நம்ம பார்க்கலாம். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன் தான் பாவேந்தர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். இப்போ வாணிதாசன்னா நம்மளுக்கு தெரியும், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர். பாரதியார் பார்த்தீங்கன்னா மகாகவி, தேசிய கவி, சீட்டுக்கவி என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் பாரதியார் ஆவார். சுப்புரத்தினதாசன் அவர் வந்து சுரதாவின் பேர் தான் சுப்புரத்தின தாசன் என்பதாகும். அடுத்த ஒன்று பாருங்க, தொடர் சான்றோர். தொடரும் தொடர்பும். தொடர் என்ன, சான்றோர் கூறிய சான்றோர் யார்? புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பீன் என்ற தொடரை கூறியவர் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றவர் திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் ஆவார். வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர். இதுவும் பாரதியார் வந்து வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு இருப்பாரு. இதே பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என உலகத்தையே வந்து சொல்லியிருப்பாரு பாரதிதாசன். பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூரியகாந்தி, நா காமராசன், ஞானரதம் பாரதியார், எழுத்து சு செல்லப்பா அவர்கள், அதாவது வாடிவாசல் ஞாபகம் வந்துடும். குயில் பாட்டு யாருன்னா பாரதியார் வரணும். பாரதிதாசன் என்பது பொருந்தாத இணையாகும். திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிருப்பினை பெருமிதம் பெருங்க பொங்க பாடிய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று என்று பழந்த தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர். கீழுள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எந்த நூல்?
இவரது பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, மணிமேகலை வெண்பா, தமிழச்சியின் கத்தி, இது மாதிரி நிறைய நூல்கள் பாரதிதாசன் நூல்கள் இருக்குது. இதில் குறிஞ்சி திட்டும் அவருடைய நூல். தேன்மலை இது வந்து சுரதா அவர்களால் இயற்றப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாத நூலாகும். அடுத்த ஒன்று பாருங்க, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கூற்றாகும். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில், இந்த அடியை பாடியவர் யார்? திருக்குறளை சொல்லாதது எதுவும் இல்லை, எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த அடியை பாடியவர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். இதுவும் நிறைய முறை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மணிமேகலை வெண்பா நம்ம இப்போ தான் பார்த்தோம். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். எதிர்பாராத முத்தம், மணிமேகலை வெண்பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூலாகும். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இப்போ இப்போ தான் பார்த்தோம், சொல்லாதது எதுவும் இல்லை திருக்குறள்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று திருக்குறளை புகழ்ந்து பாடியவரும் பாரதிதாசன் ஆவார். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றதிறந்த வையம் என பொதுவுடைமையை விரும்பியவரும் பாரதிதாசன்கிறது சரியான விடை. எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என் என்ன பொதுவுடைமையை விரும்பியவர் பாரதிதாசன் ஆவார். பொருந்தாத இணை, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இதை கூறியவர் பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், இக்கூற்று பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். அழுது அடியடைந்த அன்பர் திருமூலர் கிடையாது, யார் வரும்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் என்பது சரி. இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அழுதடைந்த அன்பர் திருமூலர் என்பது தவறு. திருமூலர் இயற்றியது திருமந்திரம். இது எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் என்ன இதழ்? பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில் என்பது சரியான விடை. இந்தியாங்கிறது பாரதி யாரால் இயற்றப்பட்டது? அதாவது இதழ். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான் இந்த பாடலை பாடியவராவார். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் இது குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அதே மாதிரி பாண்டியன் பரிசு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனால் இயற்றப்பட்டது. கல்லோ காவியமோ மூவான்னு நினைக்கிறேன், மு வரதராசனரால் இயற்றப்பட்டது கல்லோ காவியமோ ஆகும். அடுத்த ஒன்று பொருத்துக. புத்தகச்சாலை, இதை இயற்றியவர் பாரதிதாசன். தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான். சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசனால் இயற்றப்பட்டது என்பது புத்தகச்சாலைங்கிற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்கிறதை ஞாபகம் வச்சுங்க. குறிஞ்சித்திட்டு இந்த நூலை இயற்றியவரும் பார்த்தீங்கன்னா குறிஞ்சித்திட்டு, மணிமேகலை வெண்பா இதெல்லாம் வந்து பாரதிதாசனால் இயற்றப்பட்டது. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றதால் கண்ட கண்டே என்ற கூற்றை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றதால் கண்டே என்று பாடியவர் பாரதிதாசன் ஆவார். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருப்பாங்க. இதுல பாரதிதாசன் தான் பெரியாரை பற்றி இப்படி பாடியிருப்பார். தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று பாடியுள்ளார். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்றவர் பார்த்தீங்கன்னா ரசூல் கம்சதேவ். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான் இந்த கூற்றை கூறியிருப்பார். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன் ஆவார். பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய வரி எதுன்னு பார்த்தீங்கன்னா தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. இது வந்து பார்த்தீங்கன்னா பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார் என்ற வரியை பாடியவர் பார்த்தீங்கன்னா பாரதியார் ஆவார். அதே மாதிரி சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரால் பாடப்பட்ட ஒரு வரியாகும். அதே மாதிரி தோள்கள் உனது தொழிற்சாலை நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை, இது வந்து பார்த்தீங்கன்னா தாராபாரதி அவர்களால் இயற்றப்பட்ட பாடலாகும். இந்த பாடல் தோள்கள் உனது தொழிற்சாலை நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை என்று பாடியவர் தாரா பாரதி ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்படுபவர் இப்போதான் நம்ம பார்த்தோம் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன், சிறுகதை மன்னன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யாருன்னு பாருங்க கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என போற்றப்படுபவர் அனுத்தமா. ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று கூறியவர் பாரதிதாசனாவார். இணை பிரிவியஸ் பார்த்தீங்கன்னா இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றவர் யாருன்னு மட்டும் கேட்டிருப்பாங்க. இதுல திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன் ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இப்போ தான் பார்த்தோம் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் இல்லாமை அப்படிங்கிறது வரி கண்ணதாசனால் இயற்றப்பட்டது. சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் என்று பாடியவர் பார்த்தீங்கன்னா KAVIMANI தேசிக விநாயகனார் ஆவார். அடுத்த ஒன்று, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். எளிமையில ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் வெட்கப்பட வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன் ஆவார். அடுத்த ஒன்று, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். திருக்குறளை பற்றி இது மாதிரி இணையில்லை முப்பால இந்நிலத்தே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன பார்த்தோம், அந்த சொல்லாதது எதுவும் இல்லை, இது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் என திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். தொண்டு செய்த பழுத்த பழம் என்று பாரதிதாசன் யாரை போற்றுகிறார்? இப்பதான் பார்த்தா அந்த கேள்வி வேற மாதிரி இருந்தது. தந்தை பெரியாரை தான் தொண்டு செய்த பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுகிறார். தம் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் ரசூல் கம்சதோவ். அது அதுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே இறந்து விடுவேன் அப்படின்னு இருப்பாரு. இதுல தன் இனத்தையையும் மொழியையும் பாடாத கவிதை வந்து ஒரு வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் ரசூல் கம்சதோவ் ஆவார். அடுத்த ஒன்று பொருத்துக, பெருஞ்சித்திரனார். அவரால் இயற்றப்பட்ட நூல் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, சுரதா தேன்மலை, சுரதா வந்து பார்த்தீங்கன்னா தேன்மலை, முடியரசன் காவிய பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னு பாருங்க, பாரதிதாசன் தான். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவராவார். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவரும் பாரதிதாசன் ஆவார். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் இது என்ன வகை நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிசிராந்தையார் என்பது ஒரு நாடக நூலாகும். அடுத்த ஒன்று பொருத்துக, குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரஹ்மான் அவர்களால் இயற்றப்பட்டது.
குறைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமுறையான திருக்குறளில். குறைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளின் பெருமையை போற்றியவர் பாரதிதாசன் ஆவார். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவரும் பாரதிதாசன் ஆவார். இது இப்போ கரண்ட் நியூ புக்லேயே இருக்கு. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் பாரதிதாசன் ஆவார். பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? விருந்தோம்பல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நூலில் குடும்ப விளக்குல இரண்டாம் பகுதியாக இடம்பெற்றுள்ளது. இதுவும் ரெண்டு மூணு முறை கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்ன? அதனால தான் அந்த கேள்வியை நான் சொல்லல. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விருது பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம பாரதிதாசன் பற்றிய இரண்டாயிரத்தி பத்து முதல் இருபத்தி மூன்று வரை முக்கியமான எனக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் கிடைச்சதோ அதிலிருந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.